ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் மூலிகை பொருட்களை வந்து சமையலில் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு தான் வர்றோம். அப்படி நம்ம பயன்படுத்துகிற மூலிகை பொருட்களில் ஒன்று தான் இந்த பூண்டுங்க. இந்த பூண்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்க போகிறோம். பூண்டோட வாசனை வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. ஆனால் பூண்டில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. டெய்லியும் வந்து பூண்டை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. பூண்டில் அப்படி என்ன தான் நன்மை இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இன்றைக்கி பார்ப்போம். நம்ம உடம்புக்கு தேவையான அவசியமான அனைத்து சத்துக்களும் இந்த பூண்டில் இருக்குதுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 30 வயசு தாண்டிட்டாலே நிறைய பேருக்கு ரத்த அழுத்தம் வந்து வந்துடுதுங்க. ரத்த அழுத்தம் உடலில் இருந்துச்சு அப்படின்னா மற்ற எல்லா நோய்களும் தானே வந்துடும். நம்ம உடம்புல எல்லா நோய்களும் வந்து ரத்த அழுத்தம் தான் வந்து மூல காரணம். ரத்த அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னா எல்லா நோயும் வந்து தானாகவே வந்து நம்ம உடம்புல ஒட்டிக்கிடுங்க. இந்த ரத்த அழுத்தத்தை போக்க பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பூண்டில் அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குதுங்க. இது ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். ஒரு 4 பூண்டு பற்களை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் குறையுங்க. இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா மாரடைப்பு அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக எல்லாருக்குமே வருது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசு பசங்களுக்கும் வர்றதா ரொம்ப கொடுமையிலும் கொடுமை. பூண்டு டெய்லி வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரவே வராதுங்க. இது அந்த இரத்த குழாய்களில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றும். கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுவதில் பூண்டுக்கு முக்கிய பங்கு இருக்குங்க. ஸோ மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வராமல் வந்து தடுக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பூண்டு ரொம்பவே நல்லது. ரத்தத்தில் கலந்துள்ள சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தும். இன்சுலின் சுரப்பையும் வந்து அதிகப்படுத்தும். டெய்லியும் வந்து ஒரு 4 பூண்டு பற்களை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுங்க. பூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த பூண்டுங்க. இதனால் எலும்பு தேய்மானம் அடைவது வந்து தடுக்கப்படும். ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 பூண்டு பற்கள் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதுங்க. பூண்டில் இருக்கிற அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள் ஆண்களின் பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க வைக்குது. இதில் விட்டமின் சி, விட்டமின் B6 ஊட்டச்சத்துக்களும் நிறையவே இருக்குது. ஆண்களுக்கு ஹார்மோன்களை வந்து நல்லா தூண்டி விடக்கூடியது இந்த பூண்டுங்க. தாம்பத்திய உறவில் வந்து ஆர்வத்தை வந்து அதிகரிக்கும். விந்தணுக்களோட எண்ணிக்கையை வந்து பெருக்கக்கூடியது. பெண்களுக்கு கருப்பையில் உள்ள அந்த கருமுட்டை வளர்ச்சிக்கு துணையாக இருக்கக்கூடியது இந்த பூண்டுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு துணை செய்யக்கூடியது இந்த பூண்டு. இது பார்த்து ஏதாவது ஒரு விதத்தில் டெய்லியும் வந்து நீங்கள் அந்த பூண்டை எடுத்துக்கலாம். அதை சுட்டு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா தண்ணியில் வேக வச்சு சாப்பிட்லாம். டெய்லியும் சாப்பிடும்போது குழம்புல இல்லைன்னா வந்து நீங்கள் பொரியலில் கூட்டில் ஏதா அதில் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தேனில் ஊற வச்சு சாப்பிட்லாம், பச்சையாக கூட சாப்பிட்லாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் அந்த பூண்டை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து மேம்படுத்தும். உடல் எடையை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் வந்து பூண்டு பற்களை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. பூண்டில் நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.